ඔයා රුපියලකට යක්වත් මෙතෙන්ට දාලා නෑ.
නැද්ද මොකද?
දාලා තියනවද?
කුරුණෑගලට යන්න තිබිච්ච ඒවා ටික ඔක්කොම ටික ගෙනල්ලා බය වෙ මෙතන බඩු
අනේ යන්න බොරු කියන්නේ නැතුව. ඔයා
முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்சவை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்துமாறு இப்போது கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. மஹிந்த ராஜபக்ச காலத்திலே இவர் அமைச்சராக இருந்தபோது செய்த பல மோசடிகள் இப்போது வெளிவந்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அத்தோடு இந்த நிவாரண பணிகள் இப்போது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது அரசினாலும், இன்னும் ஒரு புறம் தனியாரும் கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதிலும் சஜித் பிரேமதாச தரப்பு இந்த நிவாரண பணிகளை செய்திருக்கின்றார்கள். அதுவும் நிவாரணம் கொடுக்கின்ற இடமெல்லாம் சென்று புகைப்படங்கள் காணொலி எடுத்த வண்ணம் அவர்கள் செல்கின்ற போது அங்கிருந்த மக்கள் கடும் கோபம் கொண்டு தயாஸ்ரீ ஜெயசேகரவை விரட்டி அடித்த சம்பவங்களும் பதிவாகி இருக்கின்றது. அதோடு கொழும்பிலிருந்து நிவாரணப் பணிகளுக்கு என்று சென்ற கண்டிக்கு சென்ற இளைஞர்களை Namal Rajapaksa மற்றும் இந்த சஜித் பிரேமதாசவினுடைய கட்சி உறுப்பினர்கள் சேர்ந்து விரட்டி அடித்த சம்பவங்களும் மிக பெரும் பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த டிட்வா புயலினுடைய கோர தாண்டவமானது இலங்கையிலே மிக மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தி இருந்தது எல்லோருக்கும் தெரிந்ததுதான். இலங்கையில் இதுவரையில் இந்த டிட்வா புயலின் தாக்கம், இதனால் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண் சரிவினால் அதிகமானோர் மண் சரிவினாலே தான் உயிரிழந்திருக்கின்றார்கள். அதிலும் உயிரிழப்பினுடைய எண்ணிக்கை அதிகமாக காணப்பட்ட இடம் என்றால் கண்டி மற்றும் நுவரேலியா மாவட்டங்கள். ஏனைய 22 மாவட்டங்களிலே மிக பெரும் பேரிடர்கள் ஏற்பட்டிருக்கின்றது. ஆனாலும் இந்த மண் சரிவின் காரணமாகத்தான் அதிகமானோர் உயிரிழந்திருக்கின்றார்கள் நுவரெலியா மற்றும் கண்டி மாவட்டங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இதுவரையிலே 230 பேர் வரையிலே உயிரிழந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. பலர் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள், காணாமல் போயிருக்கின்றார்கள். அத்தோடு இந்த உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. 1000 கூட தாண்டும் என்ற அடிப்படையில் சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம், பலர் காணாமல் போயிருக்கின்றார்கள் இந்த வெள்ள அனர்த்தம் மற்றும் இந்த மண் சரிவின் காரணமாக. அப்படி இருக்கின்ற போதுதான் ஒரு மிக மிக மோசமான அல்லது மிக மிக கவலைக்குரிய விடயம் என்றால் இந்த கண்டி மாவட்டத்திலே இருக்கின்ற ரம்புக் எல என்று சொல்லப்படுகின்ற ஒரு பகுதியிலே 50 குடும்பங்கள் வரையிலே வாழ்ந்து வந்ததாம். ஒரு இந்த மலைச்சரிவான பகுதியிலே அந்த இடத்தை அப்படியே இந்த மண் சரிவு ஏற்பட்டு அந்த கிராமமே 50 பேர் 50 குடும்பங்களோடு சேர்ந்த கிட்டத்தட்ட 200 பேர் வரையிலே வாழ்ந்த கிராமம் அப்படியே மண்ணுக்கடியிலே புதைந்து போயிருக்கின்றதாம். யாருமே உயிர் தப்பவில்லை என்ற ஒரு விடயம் இப்போது வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. குறிப்பாக இன்றளவும் மீட்பு பணிகள் இடம்பெற்று வருவதாகவும் 150 பேர் உடல்கள் உள்ளே இருக்கலாம், அதாவது 50 குடும்பங்களைச் சேர்ந்த 150 முதல் 200 பேர் வரையிலே அதிலே உயிரிழந்திருக்கலாம், அவர்களை மீட்க வேண்டும் என்று அங்கே மீட்பு பணிகள் இடம்பெற்று வந்தாலும் கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர்கள் வரையிலே இந்த மண் சரிவு ஏற்பட்டிருப்பதனால் அந்த ஊரே இல்லாமல் போன சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இப்படி மலையகத்திலே 2-3 ஊர்கள் இல்லாமலே போய்விட்டதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த 6 பேர், ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த 5 பேர் என்று எல்லோருமே உயிரிழந்த சம்பவங்கள் இந்த மலையகத்திலே மிக மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தி இருக்கின்றது இந்த காலநிலை அல்லது இந்த டித்வா புயலினுடைய கோரதாண்டவம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு புறம் அரசாங்கம் இதற்கான மீட்பு பணிகளை தீவிரப்படுத்தி இருந்தாலும் இப்போது வெளிநாடுகளினுடைய உதவிகள் இலங்கைக்கு கிடைக்க ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பாக இந்தியா இதிலே மிக மிக மும்முரம் காட்டி வருகிறது. இந்தியாவினுடைய ஒவ்வொரு நாளும் இந்தியாவினுடைய உதவிக்கரம் அல்லது உதவியோடு இந்தியாவில் வருகின்ற உதவிகளோடு விமானம் இலங்கைக்கு வந்து கொண்டேதான் இருக்கின்றது. அதிலும் இன்றைய தினம் ஒரு விமானம் வந்திருந்தது. குறிப்பாக மருத்துவ உதவிகளோடு இலங்கை நோக்கி ஒரு விமானம் 70 பேர் கொண்ட மருத்துவ குழு ஒன்று இலங்கைக்கு வருகை தந்திருக்கின்றார்கள். இந்த மருத்துவ குழுவானது நடமாடும் மருத்துவ சேவையை மேற்கொள்கின்ற விதமாக அதிலிருந்து வாகனங்கள் கூட அவர்கள் அந்த விமானத்திலே கொண்டு வந்த சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. அதோடு ஐக்கிய அரபு ராச்சியம் கூட இலங்கைக்கு உடனடியாக உதவிகளை அனுப்பி வைத்திருக்கின்றது. 2 கட்டமாக விமானங்களிலே உதவிகள் வந்து சேர்ந்திருக்கின்றது. அதோடு ஐக்கிய ராச்சியம் இலங்கைக்காக, அதாவது இந்த ஐக்கிய ராச்சியம் கூட இலங்கைக்கான உதவிகளை இப்போது வழங்கி இருக்கின்றார்கள். அதோடு அமெரிக்கா இலங்கைக்கான உதவிகளை, எல்லா நாடுகளுமே இலங்கைக்கு உதவிகளை இப்போது வழங்க ஆரம்பித்திருக்கின்றது. அரசும் இப்போது தீவிர நடவடிக்கைகளை எடுத்திருக்கின்றது. குறிப்பாக பாதிக்கப்பட்ட வீடுகள், இந்த வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட வீடுகள், மண் சரிவுகளால் பாதிக்கப்பட்ட வீடுகளை துப்புரவு செய்வதற்கு முதல் கட்டமாக 10,000 முதல் 25,000 ரூபாய்கள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. அது மாத்திரமல்லாமல் பாடசாலை மாணவர்களுக்கு ஜனாதிபதி நிதியத்திலிருந்து இந்த பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு 25,000 ரூபாய் வரையிலே கொடுக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. பலதரப்பட்ட செயற்பாடுகளையும் அரசு தீவிரப்படுத்தி இருப்பதாகவும் சொல்லப்படுது. அரசினுடைய ஒவ்வொரு கட்ட நகர்வுகளும் விசேடமாக துரித நடவடிக்கைகளாகவே இடம்பெற்று வருகின்றது. எனவே இந்த விடயங்களில் பார்க்கின்ற போதும் எதிர்க்கட்சிகள் தங்களுடைய கிலுகிலுப்பை காட்டிக்கொண்டேதான் இருக்கின்றார்கள் என்பது மிக மிக முக்கியமான விடயம். குறிப்பாக எதிர்க்கட்சிகள் இந்த அரசாங்கத்தை வசைபாட ஆரம்பித்திருக்கின்றார்கள். எதில் வைத்து இந்த அரசாங்கத்தை கவிழ்க்கலாம் என்று பார்த்து கொண்டிருந்தார்கள். இந்த பேரிடரை மையமாக கொண்டு குறிப்பாக பாராளுமன்றத்துக்குள்ளே கூட குறிப்பிட ஆரம்பித்து விட்டார்கள் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள், எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இந்த அரசாங்கம் தான் இந்த புயலுக்கும் காரணம், இந்த மண் சரிவுக்கும் காரணம், இந்த உயிரிழப்புகளுக்கும் காரணம் என்ற அடிப்படையில். அதிலும் இந்த மரிக்கார், எஸ்.எம். மரிக்கார் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார், சஜித் பிரேமதாச கட்சியை சார்ந்தவர், இந்த புயலை அதாவது இந்த புயலால் ஏற்பட்ட விளைவுகளை தடுக்காதது இந்த அரசாங்கம் தான், எனவே இந்த உயிரிழப்புகளுக்கு காரணம் இந்த அரசாங்கம் தான் என்பதை குறிப்பிட்டிருக்கிறார். நாமல் ராஜபக்சவும் தன்னுடைய சித்தப்பாவை ஒப்பிட்டு, அதாவது 2022 20ஆம் ஆண்டு ஆட்சியில் இருந்த என்னுடைய சித்தப்பா இப்படியான அழிவு, அதாவது கோட்டாபய ராஜபக்ச இப்படியான பேரிடர் வருவதற்கு முன்னர் எச்சரிக்கை விடுத்து எல்லோரையும் காப்பாற்றி விட்டார். ஆனால் Anura Kumara Dissanayake காப்பாற்றவில்லை என்ற அடிப்படையில் நாமல் ராஜபக்சவும் இப்போது பாராளுமன்றத்துக்குள்ளே இந்த அரசாங்கத்தை கடுமையாக விமர்சிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அதோடு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம்.ஏ. சுமந்திரன் அவர்களும் இந்த அரசாங்கத்தை பார்த்து ஒரு கேள்வி கேட்டிருக்கின்றார். உயிரிழப்புகள் உண்மைதானா, அதாவது இப்போது வெளியிடப்பட்டிருக்கிற எண்ணிக்கை உண்மைதானா, இதைவிட அதிகம் இருக்கலாம் உயிரிழப்புகள், எனவே அரசாங்கம் முழு பூசணிக்காயை சோத்துக்குள்ளே மறைக்க பார்க்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே இந்த அரசாங்கத்தை பார்த்து ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருக்கின்றார் சாணக்கியன் மற்றும் சுமந்திரன் ஆகியோர். அதோடு எதிரணியினர் இப்போது தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அதோடு மக்களிடமும் அடி வாங்கி ஓடுகின்ற சம்பவங்களும் இடம்பெற ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பாக சஜித் பிரேமதாசனுடைய கட்சியைச் சேர்ந்த தயாசிரி ஜெயசேகர இந்த தயாசிரி ஜெயசேகர ஒரு இடத்துக்கு நிவாரண பணிகளை கொண்டு சென்றிருக்கிறார்கள். மக்கள் கடும் பசியிலும் அல்லலுற்றிருக்கின்ற போது அங்கே காணொலிகளையும் புகைப்படங்களையும் எடுத்துக்கொண்டு தான் இந்த கொடுக்கின்ற நிவாரண பொருட்களை எல்லாம் புகைப்படம் காணொலி எடுத்திருக்கின்றார்கள். கோபம் கொண்ட மக்கள், நாங்கள் பசியோடும் பட்டினியோடும் இந்த புயலினால் வாடிக்கொண்டிருக்கின்றோம், நாங்கள் இன்னும் இதற்கு முன்னர் உண்பதற்கு வழி இல்லாமல் பிச்சை எடுத்துக்கொண்டில்லை, நீங்கள் ஏன் புகைப்படம் எடுத்து எங்களை அவமானப்படுத்துகின்றீர்கள் என்ற அடிப்படையிலே தயாசிரி ஜெயசேகரவை அங்கிருந்த மக்கள் விரட்டி அடித்த சம்பவங்களும் பதிவாகி இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் மிக முக்கியமான விடயம், கண்டி மாவட்டத்திற்கு கொழும்பிலிருந்து ஒரு தன்னார்வலர் இளைஞர் குழு ஒன்று சென்றிருக்கின்றார்கள், அதாவது இந்த நிவாரணப் பொருட்களோடு. எனவே அவர்கள் நிவாரணப் பொருட்களை கொடுக்க சென்ற போது இந்த Namal Rajapaksa, அதாவது கண்டி மாநகர சபையினுடைய எதிரணியினர் ஒன்று சேர்ந்து அவர்களை விரட்டி இருக்கின்றார்கள், அவர்களை அச்சுறுத்தி இருக்கின்றார்கள். அதிலே நாமல் ராஜபக்சவுடைய கட்சி உறுப்பினர் ஒருவர் இருந்திருக்கின்றார், அதோடு சஜித் பிரேமதாசவினுடைய கட்சி உறுப்பினரும் இருந்திருக்கின்றார். எனவே அவர்கள் குறிப்பிடுகின்ற விடயம், எதற்காக மாநகர சபையை அணுகி இந்த நிவாரணப் பொருட்களை கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த, அதாவது கொழும்பிலிருந்து சென்ற கண்டிக்கு சென்ற அந்த தன்னார்வல அந்த இளைஞர்கள் குழுவை அவர்கள் அச்சுறுத்தி அவர்களோடு கடும் வாக்குவாதத்தில் இடம்பெற்ற காணொலிகள் எல்லாம் இப்போது சமூக வலைத்தளத்திலே பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. நாமல் ராஜபக்சவோடு நின்று அந்த இடத்திலே அந்த நபர்களோடு அந்த இளைஞர்களோடு சண்டையிடுகின்ற ஒரு நபர் நாமல் ராஜபக்சவோடு நின்று புகைப்படம் எடுத்த புகைப்படத்தை எல்லாம் ஒப்பிட்டு இவர்கள் யார் யார் என்பதையெல்லாம் தென்னிலங்கை சமூக வலைத்தளங்களிலே இப்போது வெளியிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே இப்படியான வேலைகளையும் செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமாக இருக்கின்றது. அத்தோடு இந்த முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச, இப்போது விமல் வீரவன்சவை உடனடியாக கைது செய்ய வேண்டும், அதாவது விமல் வீரவன்சவை கைது செய்து நீதிமன்றத்திலே முற்படுத்துங்கள் என்று கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. காரணம், இவர் ஒரு வழக்கு விசாரணை சார்ந்து இவருடைய வழக்கு சார்ந்த விசாரணை நடைபெறுகின்ற போது அங்கு அவர் சமூகம் அளிக்கவில்லையாம். உடனடியாக இவரை கைது செய்து நீதிமன்றத்துக்கு கொண்டு வரும்படி பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஏன் எதற்காக என்று பார்க்கின்ற போது, மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்த காலப்பகுதியிலே இந்த விமல் வீரவன்ச மிக முக்கியமான அமைச்சராக இருந்தார். அந்த காலப்பகுதியிலே அந்த அமைச்சுக்கு வழங்கப்பட்ட வாகனங்களை தன்னுடைய சொந்த தேவைக்காக கொண்டு திரிந்திருக்கின்றாராம். கிட்டத்தட்ட 40 வரையிலான வாகனங்களை இப்படி இவர் கொண்டு திரிந்ததாக செய்தி வெளியாகி இருக்கின்றது. எனவே அந்த 40க்கும் மேற்பட்ட வாகனங்களையும் தன்னுடைய சொந்த நோக்கங்களுக்காகவும் தன்னுடைய சொந்த தேவைக்கும் பயன்படுத்தி அரசுக்கு கிட்டத்தட்ட 9 மில்லியன் ரூபாய்கள் வரையிலே நட்டத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார் விமல் வீரவன்ச என்ற அடிப்படையிலே தான் அந்த வழக்கு சென்று கொண்டிருந்தது. கடந்த 2017ஆம் ஆண்டு அளவிலே விமல் வீரவன்ச கைது செய்யப்பட்டிருந்தார், சிறை வைக்கப்பட்டிருந்தார் 3 மாதங்கள். பின்னர் அவர் பிணையிலே விடுதலை செய்யப்பட்டு அந்த வழக்கு தான் சென்று கொண்டிருக்கின்றது. அந்த வழக்கு மீதான விசாரணையின் போது இவர் முன்னிலையாகவில்லையாம். இதனால் தான் இப்போது விமல் வீரவன்சவை கைது செய்து நீதிமன்றத்திற்கு கொண்டு வரும்படி உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே விமல் வீரவன்ச கைது செய்யப்படுவாரா அல்லது நாளை அவராகவே சென்று சரணடைவாரா என்பதையும் நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.